அண்மை செய்தி. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் முன்னாள் எம்பி சத்யபாமா உட்பட 12 பேர் அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், ஏற்கனவே செங்கோட்டையன் அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்போது அவரின் ஆதரவாளர்கள் 12 பேரும் அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். யார் யார் நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். அதிமுகவில் இந்த செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடையேயான இந்த பனிப்போர் என்பது வேகம் எடுக்க தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் 12 பேரை அதிமுகவிலிருந்து நீக்கி அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதாவது சட்டத்திட்டத்திற்கு, அதிமுகவினுடைய சட்ட திட்டத்திற்கு எதிராக அவர்கள் செயல்பட்டதாக அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்க்கும் பொழுது சத்யபாமா நீக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக பேசியிருந்தார். ஏனென்றால் அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக உருவானால் மட்டுமே 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் நம்மளால் முடியும், ஒரு பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியாக எதிர்கொள்ள முடியும் என்று ஏற்கனவே செங்கோட்டையன் பல்வேறு பேட்டிகளை தெரிவித்திருந்தார். பேட்டிகளை தெரிவித்திருக்கும் பொழுது அவருடைய அருகில் சத்யபாமா உள்ளிட்ட பலர் இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் அனைவரையுமே தற்பொழுது நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டிருக்கிறார். ஏற்கனவே கிட்டத்தட்ட 13 பேரை ஏற்கனவே அவர் நீக்கியிருந்தார். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் 13 பேரை நீக்கி உத்தரவு பிறப்பித்திருந்தார். தற்பொழுது 12 பேரை நீக்கியிருக்கிறார். தொடர்ச்சியாக செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கும் பணிகளில் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட்டு வருவது அக்கட்சியினரிடையே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் நீக்கப்பட்டார். நீக்கப்பட்ட பிறகு அரசியல் என்பது தலை தூக்கி இருக்கிறது என்று மகன், மைத்துனர், மருமகன் என அனைவருமே எடப்பாடி பழனிசாமி செயல்பாடுகளில் தலையிடுகிறார்கள் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இப்படி இருக்கும் பொழுது தற்பொழுது அதற்கான அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து அவர் பேசியிருந்த நிலையில் அவரது ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.